கொள்கை ரீதியான கூட்டுக்கு வாருங்கள். தமிழரசுகட்சிக்கு கஜேந்திரகுமார் பகிரங்க அழைப்பு. செம்மணியில் புதையுண்டு கிடக்கும் குழந்தைகளின் எச்சங்கள் மீண்டும் அகழ்வு பணி. 46 ஆண்டுகளாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருக்கும் சட்டம், ஸ்ரீதரன் எம்பி அதிருப்தி. பொறுப்புக்கூறல் தொடர்பாக தமிழரசியல் கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளுடனான தமிழ் தேசிய பேரவையின் கலந்துரையாடல் இன்று முன்னெடுப்பு. 35 வருடங்களின் பின் ஆலய வழிபாட்டிற்கு இராணுவம் அனுமதி, எழுந்துள்ள சிக்கல். செங்குத்தாக கவிழ்ந்து கோர விபத்துக்குள்ளான வாகனம், 4 பேர் பலி. நல்லூர் பெரும் திருவிழா நடவடிக்கை, மாநகர சபையின் கோரிக்கை நிராகரித்த அறங்காவலர்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை, பணிநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரி. தென்னிலங்கையில் கொடூரம், மனைவியின் கண்முன்னே படுகொலை செய்யப்பட்ட கணவர். தோண்ட தோண்ட பெண் சடலங்கள், சீரழித்து கோயில் நிலத்தில் புதைத்த பயங்கரம்.
உள்ளூராட்சி மன்ற கதிரைகள் நிரப்பி முடிந்த நிலையில் இனியாவது மக்களுக்காக அரசியல் கூட்டை தவிர்த்து கொள்கை ரீதியான கூட்டுக்கு தமிழரசு கட்சி வர வேண்டும் என அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற கதிரைகள் நிரம்பி முடிந்த நிலையில் இனியாவது மக்களுக்காக அரசியல் கூட்டை தவிர்த்து கொள்கை ரீதியான கூட்டுக்கு தமிழரசு கட்சி வர வேண்டும் என அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்துள்ளார். யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்றைய நாள் இடம்பெற்ற ஊடகவியலாளர்களுடன் சமகால விடயம் தொடர்பான கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒரே நிலைப்பாட்டில் உள்ள தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என விரும்பினோம். அதற்காக பல விட்டுக் கொடுப்புகளை மேற்கொண்டோம். ஆனால் துரதிர்ஷ்டம் தமிழரசு கட்சி அதனை ஏற்க அதன் நிலையில் அறுதி பெரும்பான்மையுடன் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை எந்த ஒரு கட்சியும் உறுதிப்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டது. நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களில் கதிரைகளுக்காக யாருடனும் சண்டை பிடித்தது கிடையாது. தமிழரசு கட்சிக்கு நீங்கள் பெரும்பான்மை பெற்ற சபைகளின் ஆட்சி அமைப்பதற்கு நாம் ஆதரவை வழங்குவோம். அதையும் தாண்டி தேவை ஏற்பட்டால் வேறு சபைகளிலும் ஆட்சி அமைக்க விட்டுக் கொடுப்புகளை மேற்கொள்வோம் என பகிரங்கமாக கூறினோம். ஆனாலும் தமிழரசு கட்சி அதை பொருட்படுத்தாது ஒன்றிணைவுக்கு மறுத்த நிலையில் tamil மக்கள் பேரவை மற்றும் ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு ஆகியவற்றுடன் ஏற்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் நாம் பல சபைகளில் ஒன்றிணைந்து ஆட்சி அமைத்தோம். இந்த இணைவு தொடர வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடாக இருக்கின்ற நிலையில் அரசியல் நீதியான இணக்கப்பாட்டினை தாண்டி tamil மக்களின் கொள்கைகளுக்கான ஒரு இணக்கப்பாடாக தமிழரசு கட்சி இணைந்து கொள்ள வேண்டும். தமிழரசின் பதில் தலைவர் CVK சிவஞானத்தை நான் தேடிச் சென்று ஓரணியாய் செயல்படுவதற்கான அழைப்பை விடுத்த போது வர இருக்கின்ற ஏக்கிய ராச்சிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தான் நிராகரிப்பதாக தெரிவித்தார். ஆனால் அதன் பின்னர் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு ஒப்பந்தத்தை நாடாளுமன்றத்தில் தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் வழங்கிய போது உள்ளூராட்சி மன்றங்கள் ஒற்றுமை கூட்டுக்குள் அவர்கள் வரவில்லை. அப்போதுதான் தமிழரசு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் என்னிடம் தெரிவித்தார், ஏக்கிய ராச்சிய அரசியல் அமைப்பை உருவாக்குவதில் தமிழரசு கட்சிக்கு அதிக பங்கு இருந்தது. நீங்கள் உள்ளூராட்சி இணக்கப்பாட்டில் ஏக்கிய ராச்சியவை நிராகரிப்போம் என கூறிய நிலையில் நாங்கள் கொண்டு வந்ததை நாங்களே வேண்டோம் என கையெழுத்து இடுவதா என்ற குழப்பத்தில் நிராகரித்து இருக்க கூடும் என தெரிவித்தார். அப்போது நான் தெரிவித்தேன், சரி பரவாயில்லை, இணக்கப்பாட்டுக்கு வாருங்கள், ஏதாவது ரகசியமான முறையில் சில விடயங்களை பாதுகாக்க வேண்டுமானாலும் அதை செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன், வாருங்கள் என்றேன். வரவில்லை. மீண்டும் தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுவதற்கான காரணம் தனியாக tamil மக்களுடைய பிரச்சனைகளை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது, அதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். tamil மக்கள் இறுதி யுத்தத்தில் இடம்பெற்ற மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்களுக்கு எதிராக சர்வதேச விசாரணையை கோரி ஜெனீவாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஜெனீவாவில் நமது பிரச்சனை குறுக்கப்பட்டு உள்ளக விசாரணையில் நீதியை பெறுவதற்கான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருகிறது. இவற்றை நாம் சரியாக செய்ய வேண்டுமானால் எல்லோரும் ஓரணியாக நின்று எமது பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எட்டுவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்ட பின்னர் tamil மக்களுடைய பிரச்சனையை ஓரணியாய் நின்றோ அல்லது எதிரணியாய் நின்றோ பேசி பயன் கிட்டப் போவதில்லை. ஆகவே தமிழரசு கட்சி மீண்டும் அழைப்பு விடுக்கின்றேன். உள்ளூராட்சி மன்ற கதிரைகள் நிரப்பப்பட்டுள்ளது. இனியாவது tamil மக்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டுக்கு வருமாறு அழைப்பு விடுகின்றேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாவது அமர்வு நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாவது அமர்வு நாளை ஆரம்பிக்கப்படவுள்ளது. முன்னதாக குறித்த விடயம் தொடர்பில் சட்ட மருத்துவ அதிகாரி மற்றும் தொல்லியல் துறை பேராசிரியர் ஆகியோரின் சமர்ப்பணங்களை ஆராய்ந்த யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அகழ்விற்கான இந்த அனுமதியை வழங்கியுள்ளது.
இந்த நிலையில் நாளை முதல் எதிர்வரும் 15 நாட்களுக்கு மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மனித புதைக்குழியில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மீட்கப்பட்ட 65 எண்புக்கூடுகளில் சிறுவர்கள் மற்றும் பெண்களின் எண்புக்கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் பொம்மை, புத்தகப்பை, வளையல், துணி உட்பட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இந்த அகழ்வு பணி தொடர்பில் இறுதியாக நடைபெற்ற நீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது செம்மணி சித்துப்பாத்தியில் குற்றச்செயல் இடம்பெற்றுள்ளதாக தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜசாமதேவ நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்தார். இந்நிலையில் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் அமர்விற்கான நடவடிக்கைகளை நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த 46 ஆண்டுகளாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருப்பதற்காகவே பயங்கரவாத தடை சட்டமானது பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
46 ஆண்டுகளாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருப்பதற்காகவே பயங்கரவாத தடை சட்டமானது பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதனை தாமதமின்றி முழுமையாக நீக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு நேற்றுடன் 46 வருடங்கள் நிறைவடைந்துள்ளதை முன்னிட்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கை, 1979ஆம் ஆண்டு தற்காலிக ஏற்பாடுகள் சட்டமாக கொண்டுவரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டம் தற்போது வரையில் நடைமுறையில் உள்ளது. குறித்த சட்டமானது ஆரம்பத்தில் கொண்டுவரப்பட்ட நோக்கம் வேறாக இருந்தாலும் பிற்காலத்தில் வடக்கு கிழக்கு உட்பட்ட இந்த நாட்டில் உள்ள தமிழ் மக்களை இலக்கு வைத்தே பயன்படுத்தப்பட்டது. குறிப்பாக தமிழர்களை அடக்குமுறைக்குள் வைத்திருப்பதற்காகவே இச்சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது பயன்படுத்தப்பட்டும் வருகின்றது. இந்த சட்டத்தின் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்த தரப்பாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினர் உள்ளனர். அவர்கள் தற்போது அந்த சட்டத்தினை நடைமுறையில் வைத்திருப்பதற்கு முனைவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். தேர்தல் காலத்திலும் அதற்கு முன்னரும் JVP பயங்கரவாத தடை சட்டத்தினை முழுமையாக நீக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே இருந்தார்கள். தற்போது பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்று சட்டத்தினை கொண்டு வருவதற்காக முயற்சிக்கின்றார்கள். JVPயின் இந்த மாற்றமானது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். ஆகவே ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட்ட சர்வதேச தரப்புகள் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் வரையில் உரிய அழுத்தங்களை அதிகரித்து வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
பொறுப்புக்கூறல் தொடர்பாக கூட்டாக வலியுறுத்துதல் தொடர்பான பொது அமைப்பினர் மற்றும் கட்சிகளுடனான கலந்துரையாடல் இன்று காலை 10:30 மணியளவில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றுள்ளது.
பொறுப்புக்கூறல் தொடர்பாக கூட்டாக வலியுறுத்துதல் தொடர்பான பொது அமைப்பினர் மற்றும் கட்சிகளுடன் கலந்துரையாடல் இன்று காலை 10:30 மணியளவில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றுள்ளது.
குறித்த கலந்துரையாடலில் அரசியல் கட்சிகளின் உடைய தலைவர்கள், உறுப்பினர்கள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் உறுப்பினர்கள், அரசியல் ஆய்வாளர்கள், பொது அமைப்பினர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இக்கலந்துரையாடலில் வரவிருக்கின்ற செப்டம்பர் மாத ஜெனிவா அமர்விற்கு முன்னர் பொறுப்புக்கூறலை எவ்வாறு ஒரே நிலைப்பாட்டிலிருந்து தமிழர் தரப்பு எதிர்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும், குறித்த ஜெனிவா அமர்வுக்கு முன்னதாக பொறுப்புக்கூறல் தொடர்பாக tamil மக்கள் சார்ந்து வெளிப்படுத்த வேண்டிய விடயங்கள் தொடர்பாகவும் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச விசாரணை ஒன்றின் ஊடாக எவ்வாறு முன்னெடுப்பது என்பது உள்ளிட்டதான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் இன்றைய கலந்துரையாடலில் தமிழரசு கட்சி கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு தினமும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையில் தற்காலிக பாதையூடாக சென்று வழிபாடுகளை மேற்கொள்ள இராணுவத்தினர் கடந்த 17ஆம் திகதியிலிருந்து அனுமதி வழங்கியுள்ளனர்.
பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு தினமும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை தற்காலிக பாதை ஊடாக சென்று வழிபாடுகளை மேற்கொள்ள இராணுவத்தினர் கடந்த 17ஆம் நாளிலிருந்து அனுமதி வழங்கியுள்ளனர். பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு 35 வருடங்களின் பின் கட்டுப்பாடுகளின்றி வழிபட கடந்த 27ஆம் நாள் அனுமதித்த இராணுவத்தினர் மீண்டும் 28ஆம் நாள் பாதுகாப்பு காரணங்கள் என கூறி ஆலயத்திற்கு செல்ல அனுமதி மறுத்திருந்தனர். இந்நிலையிலேயே நேற்று முன்னாள் முதல் ஆலயத்திற்கு செல்ல அனுமதி வழங்கியுள்ளனர். உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் நாள் பலாலியில் இருந்து மக்கள் வெளியேறியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. கடந்த 35 வருட காலமாக உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள ஆலயத்திற்கு கடந்த 6 மாத காலத்திற்கு முதலே சுதந்திரமாக சென்று வழிபட அனுமதி வழங்கப்படும் என இராணுவத்தினர் அறிவித்திருந்த போதிலும் கடுமையான கட்டுப்பாடுகளுடன் விசேட தினங்களில் மாத்திரம் ஆலயத்திற்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஆலயத்திற்கு மாத்திரம் செல்வதற்கு என உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் பிரத்யேக பாதை அமைக்கப்பட்டு குறித்த பாதையூடாக மக்கள் ஆலயத்திற்கு மாத்திரம் சென்று வழிபட்டு திரும்ப இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளனர். குறித்த அனுமதியானது காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை மாத்திரமே அனுமதிக்கப்பட்டுள்ளமையால் ஆலயத்திற்கு வருபவர்கள் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இம்மாதம் 31ஆம் நாள் ராஜராஜேஸ்வரி ஆலயத்தின் திருவிழா இடம்பெறவுள்ள நிலையில் 24 மணி நேரமும் ஆலயத்திற்கு சென்று வருவதற்கான சூழல் உருவாக்கப்பட்டாலே இரவு நேர பூஜை வழிபாடுகளை மேற்கொள்ள முடியும் என பொதுமக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் ஆலயத்தின் 4 புறங்களிலும் இராணுவ காவலரண்கள் காணப்படும் சூழலே நிலவி வருகிறது. எனவே அந்த நிலையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். ஆலயம் விடுவிக்கப்பட்டுள்ளது என வாய் மூலம் மாத்திரம் குறிப்பிட்டுள்ள நிலையில் எழுத்து மூலமான ஆவணம் அரசு அதிகாரிகளால் வழங்கப்பட்டால் மாத்திரம் தமக்கு உண்மையான விடுவிப்பாக அமையும் என ஆலய நிர்வாகத்தினர் கேட்டுக்கொண்டனர். நேற்றைய நாள் ஆலய நிர்வாகத்தினர் கோயில் வளாகத்தினை துப்புரவு செய்யும் பணிகளை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மீமுரே பகுதியில் வேன் கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மீமுரே பகுதியில் வேன் கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் நேற்று பிற்பகல் மீமுரே கரபகொல்ல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மீரிகம பகுதியைச் சேர்ந்த ஒரு குழு சுற்றுலாவிற்காக மீமுரே பகுதிக்கு சென்ற போது இந்த விபத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். விபத்தில் சிக்கிய வேன் மேல் வளைவிலிருந்து கீழ் வளைவுக்கு 30 மீட்டர் செங்குத்தான பிரதான சாலையில் உருண்டு மீண்டும் பிரதான சாலையின் அருகே நின்றது. விபத்தில் இறந்தவர்களில் 3 பெண்களும் ஒரு ஆணும் அடங்குவர். மற்றும் ஒரு சிறு குழந்தையும் படுகாயமடைந்து தெல்தெனியா அடிப்படை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. விபத்து நடந்த நேரத்தில் வேனில் 6 பேர் இருந்தனர். மேலும் வாகனத்தில் இருந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல அப்பகுதி மக்கள் நடவடிக்கை எடுத்தனர்.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெருந்திருவிழா காலத்தில் ஆலயத்தின் பின்புறமாக உள்ள பருத்தித்துறை வீதியை திறந்து விடுமாறு யாழ் மாநகர சபை உறுப்பினர்கள் விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது.
நல்லூர் கந்தசாமி ஆலயத்தின் பெருந்திருவிழா காலத்தின் ஆலயத்தின் பின்புறமாக உள்ள பருத்தித்துறை வீதியை திறந்து விடுமாறு யாழ் மாநகர சபை உறுப்பினர்கள் விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் பெருந்திருவிழா காலங்களில் ஆலயத்தின் பின்புறமாக உள்ள பருத்தித்துறை வீதி மூடப்பட்டுள்ளதால் சன நெரிசல் ஏற்படுவதாக கடந்த மாநகர சபை அமர்வில் உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் நேற்றைய நாள் நல்லூர் கந்தசாமி ஆலயத்தின் பெருந்திருவிழா ஒழுங்கமைப்புகள் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றிருந்தது. இதன்போது யாழ் மாநகர சபை உறுப்பினர் நிஷாந்தன் உள்ளிட்ட சிலர் மேற்படி வீதியை முழுமையாக அடைக்க வேண்டாம் என்ற கோரிக்கையினை முன்வைத்திருந்தனர். மேலும் வீதியை மூடுவதால் சன நெரிசல் ஏற்படுவதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தனர். அவ்வாறு நெருக்கடி நிலை உருவானால் ஆலய வளாகத்திலிருந்து பருத்தித்துறை வீதியில் உள்ள நுழைவாயில் ஊடாக இருந்து மக்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என நல்லூர் ஆலய அறங்காவலர்களால் தெரிவிக்கப்பட்டது. இதனால் வழமையான நல்லூர் பெருந்திருவிழா ஏற்பாடுகள் போலவே இம்முறையும் செய்ய தீர்மானித்து கூட்டம் நிறைவுக்கு வந்தது. இதேவேளை கடந்த மாநகர சபை அமர்வில் வீதியை திறந்து விடுமாறு உறுப்பினர்கள் கோரிக்கை விட்டிருந்ததுடன் திருவிழா ஏற்பாடு கூட்டத்திற்கு தம்மை அழைக்குமாறு கேட்டிருந்த போதும் மாநகர சபையில் பேசப்பட்ட அளவுக்கு நேற்றைய கூட்டத்தில் பேசப்படவில்லை. மேலும் கடந்த ஆண்டு நல்லூர் மகா உற்சவத்தின் சப்பர திருவிழாவின் போது சன நெருக்கடி ஏற்பட்டு தள்ளுமுள்ளாகி பக்தர்களால் பருத்தித்துறை வீதி தடை உருவாக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அரச புலனாய்வு சேவையின் பணிப்பாளரும் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபருமான நிலந்த ஜெயவர்தன காவல்துறை சேவையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
புலனாய்வு சேவையின் பணிப்பாளரும் சிரேஷ்ட பிரதீப் காவல்துறை மா அதிபருமான நிலந்த ஜெயவர்தன காவல்துறை சேவையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தேசிய காவல்துறை ஆணைக்குழுவினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் கிடைத்த புலனாய்வு தகவல்கள் தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தவறியமை தொடர்பான ஒழுக்காற்று விசாரணையில் அவர் குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய காவல்துறை ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தொடர்பில் நேற்று ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி லலித் ஏகநாயக்க தலைமையில் கூடிய ஆணைக்குழு இந்த தீர்மானத்தை எடுத்தது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட போது நிலந்த ஜெயவர்தன அரச புலனாய்வு சேவையின் பணிப்பாளராக பதவி வகித்தார். தகவலுக்கு முன்னதாக வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளிடமிருந்து துல்லியமான தகவல்கள் கிடைக்கப்பெற்ற போதிலும் அச்சுறுத்தலின் தீவிரத்தை உரிய அதிகாரிகளுக்கு தெரிவிக்கவோ அல்லது தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவோ அவர் தவறியதாக ஒழுக்காற்று விசாரணைகள் சுட்டிக்காட்டியுள்ளன.
வத்தளை ஹேஹித்தை அல்விஸ் வத்தை பகுதியில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வத்தளை கேஹித்தை அல்விஸ்வத்தை பகுதியில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் முகமூடி அணிந்த 4 பேர் முச்சக்கர வண்டியில் பிரவேசித்து குறித்த நபரின் வீட்டிற்குள் நுழைந்து கூரிய ஆயுதங்களால் தாக்கி அவரை கொலை செய்துள்ளனர். கொலை இடம்பெற்ற போது உயிரிழந்தவரின் மனைவி மற்றும் 2 பிள்ளைகளும் வீட்டில் இருந்தனர். உயிரிழந்தவர் கொழும்பு 15 பகுதியைச் சேர்ந்த 43 அகவையுடையவர் என்பதுடன் சில மாதங்களுக்கு முன்பு அந்த பகுதியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தனது மனைவி மற்றும் 2 பிள்ளைகளுடன் வசித்து வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் 2023ஆம் ஆண்டு மகாபாகே பகுதியில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு உதவியவர் என ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நடத்தப்பட்ட ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக எந்த சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை என்பதுடன் வத்தளை ஸ்ரீலங்கா காவல்துறையினரும் களனி பிரிவு குற்ற விசாரணை பணியகத்தின் அதிகாரிகளும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பில் கொலை செய்யப்பட்ட நபரின் மனைவி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். குறித்த சம்பவத்தின் போது அங்கு 3 நபர்களை அந்த பெண் கண்டதாகவும் அதில் ஒருவர் கணவரை கொடூரமாக தாக்கியதாகவும் தெரிவித்துள்ளார். முற்பகை காரணமாக கொலை சம்பவம் இடம்பெற்றதாகவும் தாக்குதல்களை மேற்கொண்டவர்கள் குறித்து தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியா கர்நாடக மாநிலம் தர்மஸ்தலாவில் கோயில் அருகில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கொடுமையான முறையில் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளமை தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தியா கர்நாடகா மாநிலம் தர்மஸ்தலாவில் கோயில் அருகில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கொடுமையான முறையில் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளமை தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் தர்மஸ்தலாவில் புகழ்பெற்ற மஞ்சுனா சுவாமி கோயில் உள்ளது. இக்கோயிலின் முன்னாள் ஊழியர் தர்மஸ்தலா காவல் நிலையத்தில் ஜூலை 4ஆம் நாள் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். அதில் 1998 முதல் 2014ஆம் ஆண்டு வரை தர்மஸ்தலாவில் பல பெண்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக சந்தேகம் இருக்கிறது. பெண்களின் அந்த உடல்களை ரகசியமாக அகற்றுமாறு என்னை கோயில் மேற்பார்வையாளர்கள் வற்புறுத்தினர். இந்த உடல்களை நேத்ராவதி ஆற்றின் கரை அருகே புதைத்தேன். பலியான பெண்களில் சிலர் மைனர் பெண்கள். பலர் கழுத்து நெரித்து கொல்லப்பட்டு பள்ளி சீருடை பையுடன் புதைக்கப்பட்டனர். மற்றுமொரு பெண்ணின் முகம் அமிலத்தால் எரிக்கப்பட்டிருந்தது. சிலரின் உடல்களை தகனம் செய்ய வற்புறுத்தப்பட்டேன். முழு விவரங்களை நான் வெளியிட தயாராக இருக்கிறேன். ஆனால் எனது குடும்பத்துக்கு பாதுகாப்பு தேவை. இந்த விவகாரத்தில் எனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. எனக்கு பாதுகாப்பு அளிக்கும் பட்சத்தில் விரிவான தகவல்களை வெளியிடுவேன். பெங்களூரை சேர்ந்த சட்டத்தரணிகள் ஓஜஸ்வி கவுடா மற்றும் சச்சின் தேஷ்பான் ஆகியோர் உதவியுடன் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். கோயில் மாஜி ஊழியரின் புகார் என்பதால் தர்மஸ்தலாவில் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முறைப்பாட்டின் அடிப்படையில் தென்கனரா காவல்துறையினர் நீதிமன்ற அனுமதி பெற்று நேத்ராவதி ஆற்றின் அருகே சடலங்களை தோண்டி எடுத்து விசாரணை நடத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதில் பல பெண்களின் சடலங்கள் ஆடைகளின்றி நிர்வாணமாக இருப்பது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருப்பது உறுதியாகியுள்ளது. இந்த பெண்களை பலாத்காரம் செய்து கொன்று குவித்த கொடூரர்கள் யார் என்ற விவகாரம் இன்னமும் தெரியவில்லை. இது பற்றி காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.